இன்றைய பஞ்சாங்கம் அக்டோபர் 3, 2024, 3/10/2024, தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 17ஆம் நாள் வியாழக்கிழமை. ஹஸ்தம் நட்சத்திரம் பிற்பகல் 3:33 வரை, அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். வளர்பிறை பிரதமை திதி, சித்த யோகம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று ஆஸ்வின சுத்தம், நவராத்திரி ஆரம்பம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, 10 மணி முதல் 11 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியன், புதன், சந்திரன், கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனாலேயே உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். உடம்பு ரீதியாக உடம்புல ஏதாவது அசதி இருந்தது, அடிபட்ட வலி இருந்ததுன்னா அந்த வலியெல்லாம் போக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ரோகங்கள் விலகி சந்தோஷத்தை தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகமான நாள். கடன் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுறதுனால இன்றைக்கு பண விவகாரங்களும் நன்மையை ஏற்படுத்தும். உங்களுடைய நீண்ட நாள் எதிரிகளை சமாளித்து அவர்களை நேருக்கு நேர் பேசி சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவலைகள் விலகக்கூடிய யோகமான நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த கடன்கள், சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருந்த கடன்கள்லாம் சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் மாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரித்து குலதெய்வ வழிபாடு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது சுமத்தப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டுகளுக்கு தக்க பதிலடி கொடுத்து உங்கள் மீது இருக்கும் தவறுகளை இல்லாததாக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வாக்குச்சாதுரியம் அதிகரிக்கும். உங்களுடைய எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற சூழ்நிலை அமையும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சாதகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. தந்தை வழியில இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மனசில் இருந்த கோபத்தை விலக்கி நியாயமான சிந்தனையோடு செயல்படுவீர்கள். இதனால உங்க பேருக்கு இருந்த அபவாத பெயர் விலகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வெற்றிகள் நிறைந்த சந்தோஷகரமான நாள்.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் இருந்த மனக்கவலைகளோ அல்லது மன சஞ்சலங்களோ விலகி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதனால குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். தாய் தந்தையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நன்மையை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். இதன் மூலமாக கடனை அடைப்பதற்கு முயற்சிகள் எடுப்பீர்கள். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த மனக்கவலைகள் விலகும். உடன்பிறப்புகள் மூலமாக ஏற்பட்ட மனசஞ்சலங்கள் விலகி அவர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகிறதுனால குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் உங்களுடைய குழந்தைகளின் தவறுகளை பெரிதுபடுத்தாமல் இருப்பது நல்லது. ஏன்னா இன்னைக்கு நீங்க கோபமா பேசுவீங்க. கணவன் மனைவி உறவுல இதுநாள் வரை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். சக பணியாளர்களுடன் ஒற்றுமை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயத்தில் கடுமையான உழைப்பின் மூலமாக வெற்றிகள் குவிக்கக்கூடிய யோகமான நாள். பண வருமானம் ஏற்படும். வருமானத்தை காட்டிலும் உங்கள் வார்த்தைகளுக்கு பயந்தே பலர் உங்களிடம் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுப்பார்கள். நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரன். ஆரோக்கிய முன்னேற்றம் மட்டுமல்லாமல் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலோ தாயாரின் குடும்ப பிரச்சனைகளின் விஷயத்திலோ நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். சுகங்கள் அதிகரிக்கும். பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த இழுபறி நிலைமை சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வேலை விஷயமாக புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அல்லது வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு வண்டியை புதுப்பிக்கலாம், சர்வீஸ் பண்ணலாம். சிலருக்கு வண்டியை மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இடமாற்றமோ வண்டி மாற்றமோ ஏற்படும். இது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வளர்ச்சி மிகுந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு குடும்பத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அறிவார்த்தமாக செயல்படுவீர்கள். உங்களுடைய அறிவுக்கு மிஞ்சின விஷயம் எதுவும் இல்லைன்ட்டு நினச்சி செயல்பட்டீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு சிக்கல் இருக்குது. அதனால் அறிவுபூர்வமாக சிந்திங்க, ஆனால் உணர்வுபூர்வமாக செயல்படுங்க. நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குறது, தாயாருடைய தேவையை பூர்த்தி செய்வது, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவீங்க. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல, திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இன்று நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான முக்கிய பங்காற்றக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கடகராசி. ராசிநாதன் மூன்றாம் இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்காரு. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். அறிவுபூர்வமாக செயல்பட்டு உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல அல்லது உங்கள் எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல இல்லை பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு அதில் வெற்றியும் காண்பீர்கள். உங்களுடைய அறிவுபூர்வமான சிந்தனை குடும்ப சந்தோஷத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்புகளை களைவதற்கு முயற்சி எடுப்பீங்க, அதில் வெற்றியும் காண்பீர்கள். இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் கொடுத்தவர்களிடமிருந்து வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். எதிரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாலும் அது சந்தோஷமாக இருக்கும். அதே சமயம் அவர்கள் தோல்வியில் முகம் தோழுவதை சந்தோஷப்பட்டு பார்க்காதீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய நியாயமான விஷயத்துக்கு மட்டும் போராடுறது நல்லது. வீண் விதண்டாவாதம் ஜம்பத்துக்கு பேசுறதை தவிர்ப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிவுத்திறமையின் காரணமாக வழக்குகளில் வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் ஏற்படும். தந்தையின் கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய பண வரவு ஏற்படுகின்ற குடும்ப ஒற்றுமை ஏற்படுகின்ற நல்ல நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தை தரக்கூடிய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் நீண்ட தூரத்திலேருந்து ஏதாவது செய்தி வரணும் அப்படின்னா அந்த செய்தியும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திடீர் பணவரவுகள் உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமைக்கும் சந்தோஷத்திற்கும் வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது குடும்ப கன்ஸ்ட்ரக்டிவான விஷயத்துக்கு தான் இருக்குமே தவிர வேண்டாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இன்று உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் அரசாங்கத்திடமிருந்து உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய யோகமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனக்கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக மனசில் இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் மட்டுமல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் பலத்தை தரக்கூடிய வகையில் அமையும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை பலன்கள் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட மனக்கவலைகள் விலகும். சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகளுடன் சில வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகளுடன் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க பேசுறது உங்களுக்கு எந்த லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்காது, ஆனா உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொடுக்கும். நிதானத்தோடு பேசுவது நல்லது. ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஹீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் சற்று நிதானத்துடன் பேசினால் காரிய வெற்றி ஏற்படும்.
கன்னி ராசி. ராசியில 4 கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் செவ்வாயின் பார்வை. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். குறிப்பா சொந்த வீடு, சொந்த அலுவலகம், நிலம் சார்ந்த விஷயங்கள் வாங்குறதுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். கணவன் மனைவி உறவுல உங்களுடைய அறிவுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பதவி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு பதட்டம் அதிகரித்தாலும் நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றிகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தந்தையின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். தந்தை மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையும். கௌரவம் மட்டும் இல்லைங்க, தாயாருடனான மனஸ்தாபம் விலகும். தாயாரின் ஆரோக்கியத்திலும் தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பா வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான முதலீடுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகி நிலவரம் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண பிரச்சனைகள் தீருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடன் பிரச்சனைகள் கூட சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. விரயஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கையின் காரணமாக அலுவல் ரீதியாக உங்களுக்கு அலைச்சல் அல்லது அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வேலை வாய்ப்பில் மாற்றம் ஏற்படும். இழந்த வேலையை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகளும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டம் அதிகரித்தாலும் செயல்பாடுகளில் நிதானத்துடன் செயல்பட்டால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வேலை விஷயமாகவோ அல்லது உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்களிலோ எதிராளிகளுடன் பேசும் பொழுது நிதானத்தை கடைபிடித்தால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுடைய வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மேலதிகாரிகள் சில வேண்டாத விஷயத்தை சொல்லுவாங்க, ஆனால் அது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தும். வெளியூருக்கு டிராவல் பண்ண சொல்றாங்கன்னா அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். இன்று மாலைக்கு பிறகு உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். தெளிவான சிந்தனை ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டு அவர்களுக்காக நேரத்தையும் பணத்தையும் செலவிடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுநாள் வரை இருந்த குடும்ப குழப்பங்கள் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பகல் வேளையிலலாம் பிரச்சனை இருக்குங்க. வீடு சம்பந்தமாக பேச்சுவார்த்தை இருக்கும். கணவன் மனைவி உறவுல அனாவசியமான வாக்குவாதம் இருக்கும். ஆனால் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே அது உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் நீங்கள் பேசின பேச்சுக்கு மரியாதை கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. கணவனின் வார்த்தைகள் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செலவுகள் ஏற்பட்டாலும் ஆதாயம் தரக்கூடிய யோகமான நாள்.
விருச்சிக ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன், சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்களின் சேர்க்கையின் காரணமாக பல விதத்திலும் உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். உங்களுடைய அறிவு திறமையை பாராட்டி பேசுவார்கள். அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். இது நாள் வரைக்கும் கிடைக்காத அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ஆனால் தூக்கம் ஜாஸ்தி வருங்க. தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உடம்பை புத்துணர்ச்சியோடு வச்சுக்கோங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் இது நாள் வரை உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காம இருந்ததுன்னா இன்னைக்கு அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களின் பாராட்டுதலை பெறுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகள் அல்லது உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸ், நீங்கள் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, எம்என்சியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய கார்ப்பரேட் டைரக்டர்ஸ் உங்களை சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, உங்களை பெருமிதப்படுத்துவாங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது உங்களுடைய கடின முயற்சிக்கும் தனிப்பட்ட முயற்சிக்கும் அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை அமைந்து நீங்கள் உங்களுடைய வேலை விஷயமாகவோ இல்லை உங்களுடைய தொழில் விஷயமாகவோ ஏதாவது ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும், ஒரு பார்ட்னர்ஷிப் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணணும்னா அந்த அக்ரிமெண்ட் இன்றைக்கி சைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக உங்களுக்கு பெருமிதம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குழந்தைகள் உங்களுக்கு சாதகமான பயன்களை ஏற்படுத்துவார்கள். அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். பெருமிதம் கொள்ளக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி. அலுவல் ரீதியாக உங்களுக்கு சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. உத்தியோக ரீதியாக சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும் அல்லது உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி பாதையில் பயணிக்கும் சூழ்நிலை ஏற்படும். அலைச்சல்லாம் சாதகமாக மாறக்கூடிய வகையில் இருக்கு. மேலதிகாரிகளின் அறிவாற்றலை நீங்கள் புகழ்வீர்கள். உங்களுடைய அறிவாற்றலை மேலதிகாரிகள் பாராட்டி உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கொடுக்கறதுக்குண்டான யோகம் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் மட்டுமல்லாமல் செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அயல்நாடு தொடர்பான முதலீடுகள்லாம் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள்ல சில முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நீங்க கடன் வாங்கி ஏதாவது பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். சிலருக்கு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கஷ்டப்பட்டு கடுமையான முயற்சி எடுத்தா வேலை கிடைப்பதில் இருந்த தடங்கல்கள் தடைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக கடன் கொடுத்து பணம் வராமல் இருப்பவர்களுக்கு நீங்க கொடுத்த கடனை திருப்பி வசூலிக்க முடியல அப்படின்னா இன்னைக்கு கொஞ்சம் முயற்சி எடுத்தீங்கன்னா அந்த பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில முன்னேற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய யோகம் ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வியாபாரமோ சுயதொழில் செய்பவராகவோ இருந்தால் உங்களுக்கு இன்று வருமானத்திற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியூர் தொடர்புகள் வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பாக உங்களுடைய நீங்கள் கடந்த காலத்தில் செய்த வேலைகளுக்கு மதிப்பு மரியாதை மற்றும் பாராட்டு பெறக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு பதவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்ஃபேக்ட் நீங்கள் அரசாங்க பதவிக்காக முயற்சித்து கொண்டிருந்தாலோ இல்லை அரசாங்க பதவியில் ஏற்கனவே இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதில் பதவி உயர்வுக்கு முயற்சித்து கொண்டிருந்தாலோ நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படும். கடுமையான உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைத்து அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். அலைச்சல் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு நன்மையை தரும். ஏழாம் இடத்துல சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுல தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மகர ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல பாக்கியஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது மேலும் வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. குரு பார்வையில செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். உங்க உடம்புல வியாதிக்கு மருத்துவர் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒன்னா தந்தையுடனோ அல்லது குழந்தைகளுடனோ மன வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றம் ஏற்படும். நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, மருத்துவ உதவிகள் தேவைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் அந்த மருத்துவ உதவியில் இது நாள் வரைக்கும் மனக்கசப்பு, நேத்திக்கு காலை வரைக்கும் மனக்கசப்பு மன சஞ்சலம் இருக்கும். இன்னைக்கு காலையில் அந்த மனக்கசப்பு மனசஞ்சலம் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தந்தையின் ஆரோக்கியத்தில் விமோச்சனம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் அவர்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதத்தை ஏற்படுத்தினாலும் எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு சாதகமான பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்கு. மனோகாரகன் சந்திரன் வளர்பிறை சந்திரனா இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகளை அடைவதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் ஒரு புதிய சந்தோஷத்திற்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையுடன் சிறு வாக்குவாதம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா தந்தை கூட வாக்குவாதம் இருக்கும், இல்லாட்டி தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எதிரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
கும்பராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். சந்திரன் 8ஆம் இடத்துல வளர்பிறை சந்திரனா இருக்காரு. அதுவும் செவ்வாய் மற்றும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால உங்கள் குழந்தைகளின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவீர்கள். உடன்பிறப்புகளின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவீர்கள். இந்த கட்டுப்பட்டு செயல்படுறதே உங்களுடைய அம்மாவுடைய பேச்சுக்காக தான். அம்மா சொல் பேச்சு கேட்டு நடங்க, நல்லது நடக்கும். குடும்பத்தில் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம், சிலருக்கு சொந்த வீடு வாங்கும் யோகம், அல்லது ஏற்கனவே அடமானத்தில் இருக்கக்கூடிய வீட்டை மீட்பதற்குண்டான முயற்சிகளும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஆனால் இன்னைக்கு எதுவுமே ஒரு வேலைக்கு இரு வேலையாக அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளின் மூலமாக மன அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வேலையில தேவையில்லாத பேச்சுக்கள் உங்களுடைய மரியாதையை கெடுக்கக்கூடிய வகையில் செயல்படுறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் மனைவி உறவுல ஏழாம் பொருத்தமா இருக்கு. மனசு சஞ்சலத்தை ஏற்படுத்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உங்க வாழ்க்கை துணை சொல்வதற்கு எதிர்வாதம் செய்யாதீங்க. ஆனால் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகளின் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அவர்களின் தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திப்பாங்க. அதனால உங்களுக்கு கையிருப்பு கரையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல இன்று உங்களுக்கு சஞ்சலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி, சப்தமஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை வளர்பிறை சந்திரனோட இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீண்ட நாட்களாக மனசுலையும் குடும்பத்திலையும் நிம்மதியற்ற சூழ்நிலை ஏற்படுத்திட்டு இருந்த ஒரு விஷயத்துக்கு சுமூக தீர்வை பெறுவதற்குண்டான முயற்சியில உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நண்பர்களின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீண்ட நாளுக்கு பிறகு கணவன் மனைவி உறவுல ஒரு ஒற்றுமை அதிகரித்து எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்றா உங்களுடைய ஆரோக்கியம், இல்லாட்டி உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். அதே சமயம் வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. வீண் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல இத்தனை நாளாக பிடிவாத குணத்தோடு செயல்பட்ட நீங்க உங்களுடைய நண்பர்களின் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படுவீர்கள். இதனால உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும், சிலருக்கு தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு லாபத்தை ஏற்படுத்தும்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.